சுந்தர தமிழை பாட்டு சேர்த்து செந்தமிழ் பாடும் புலவனம்மா புலவனம்மா.
ஏ நீ புலவனா உழவனா? சரி, இங்க பாரு, நாங்க யார் தெரியுமா? ஏ இங்க பாரியா, எத அப்படியா? அறிந்தது அறியாதது புரிந்தது புரியாதது போட்டது போடாதது புட்டது புட்டாதது. இங்க பாரியா, அனைத்து சேலத்து சொல்லி நக்கிறா. நன்றாக கண்ணை திறந்து பார்.
நீங்கள் ஆடியதில்லையும் குற்றமும் இல்லை, நீங்க பாடியதில்லையும் குற்றமும் இல்லை,
பட்டுக்க ராசா பட்டுக்க ராசா.
அழகு மேலையும் குற்றமும் இல்லை, உங்க ஆடைகள் மேலையும் குற்றமும் இல்லை, உங்க செருப்பு மேலையும் குற்றமும் இல்லை. மிகப்பெரிய குற்றம் ஒண்ணு, அது நான் கூறவில்லை அம்மா.
யாரு?
இந்த நின்னுகிட்டு பாக்குறாங்களே அவங்களுக்கு என்ன தெரியும்?
ஆ, என்ன சொன்னாங்க?
ஒரு விவரம் கூட தெரியல.
என்ன விவரம்?
ஆனா இந்த உட்கார்ந்து பாக்குறது பத்தியா?
யாரு?
இல்ல மெயினான டிக்கெட்டு இல்ல என்ன சொல்லுது?
என்ன டிக்கெட்டு? என்ன சொல்றாங்க?
என்ன உள்ள கருப்பு டவுசர் போட்டு ஆடுறாங்க.
ஆமா,
அந்த கருப்பு டவுசரை அவுத்து விட்டுட்டு ஆடணும்.
ஆனா
இந்த இடத்துல அப்படியே பம்பரமா ஆடுனா நிக்கிறவங்க யாரு?
ஆடுனா நிக்கிற யாரு?
எல்லாம் ராணாட்டம் முறுக்கு கம்பிக எல்லாம் கைமுட்டி.
ஏ ஏ விழா கமிட்டி. பாபே, நீ எப்படி விரதத்துல இருக்கே, நாங்களும் அதே மாதிரிதான். விரதம் மட்டும் முடியட்டும், அப்புறமா பேசிக்கிறோம்.
இல்ல உனக்கு என்னமோ மண்டை உடஞ்சிருக்கு, நாங்க பரவாயில்லையா? உனக்கு இல்ல. சரி விடு. ஏம்மா எல்லாம் இருக்கிறது யாரு?
யாரு?
விழா கமிட்டி கைமுட்டி.
ஏ கைமுட்டினா கமுட்டியா?
விழா கமிட்டி விழா கமிட்டிமா.
சரி,
நீங்க அந்த மாதிரி கருப்பு டவுசர் அவுத்து விட்டு ஆடணும்னு வச்சுக்க, எல்லாம் காப்பு அவுக்கிறதுக்கு நாளைக்கு ரெடியா இருக்காங்க.
ஆட்டனா இல்ல, நாங்க கருப்பு டவுசர்.
நாளைக்கு மதியானம் உங்களை உட்கார வச்சு கறி விருந்து கொடுத்து அப்ப கொடுப்பாங்க பாரு தண்டுல.
பாபே, நாங்க
அப்ப நாங்க உங்களை கேட்கிற கேள்விக்கெல்லாம் கரெக்டா பதில் சொல்லுவீங்களா?
எங்க கேளுங்க, அதுக்கு மேல எங்க லவ்வுக்கு வருது. எங்க மேல லவ்.
மசுர கூட வராது உங்க மேல லவ்.
ஏ நெசமா வரல?
சத்தியமா வரலடி.
நிஜமா?
ஆடி காட்டுல யார் தடி ஓடுதடி அழகு முடிதடி அந்த நீ முன்ன நடக்கவே கை காட்டி அழைக்க தடி பின்ன வராளே குத்தி கிழிக்கிறியே. அந்த கட்டு வேணே பார்வையிலே
யார நீ பாடுற வாய பத்திக்கிட்டு சொந்தமா சொருத்தா காலோட்ட கரசக்காட்டு மண்ணா சேலோட்ட சிவகாட்டு மண்ணா ஆமானா இவனா ஆத்தமா எங்க ஆறு பேத்து வீட்டு.
தள்ளுறவுல கூப்பிடுறவுல தண்டனக்கர டண்டனக்கர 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 தண்டனா தண்டனா.
திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு மதுரை ஜில்லா எனக்கு உங்கிடத்தான் திறந்து பார்த்த கள்ள சாவி இருக்கு. நாமே கல்லு ஆட்டுக்கல்லு ஆத்தோரம் படிக்கல்லு ஐயா மாற துவச்சு பாரு அசையாத கருங்கல்லு. இந்த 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 இந்த
முடிக்கல மறக்காதே.
நகர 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 நகரடா, நாளைக்கு கொளிக்க மினிக்கு வர்ற தங்க தேருடா. நகர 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 நகரடா, நாளைக்கு கொளிக்க மினிக்கு வர்ற தங்க தேருடா. திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு வரிய போட்டு எனக்கு உங்கிட்ட தான் திறந்து பார்த்த கள்ள சாவி இருக்கு. உடம்பக்காரு சந்தன காடு, நீங்க தானா வீரக்காடு. இதுக்கு வாத்து எந்த பைய பாக்குறான், கிடைச்சா போதும் கிடைச்சா சமைக்கிறான்.
சிரிக்காத பேசுறையோ, ஒரு ராத்திரிக்கு என்ன வரும்? என் தங்க முகம் தடுக்கலுக்கு வேண்டி, உடம்பு தக்காளி போட்டால தலக்கு வேண்டி.
வெட்டையினா மைக்க பொடி, தோசையினா பொண்ண பொடி, தோசைக்கு தாங்கற குடி, ஆசைக்கு தான் ஆள பொடி, சோகத்துக்கு நீ வரணும், மோகத்துக்கு நீ வரணும், ஊத்திக்கெல்லாம் தினம் தினம் பேசிக்கெல்லாம் பதறுடா. எனக்கு நிறைய போட்டு எனக்கு உங்க பூட்டை திறந்து பார்க்க கள்ள சாவி இருக்கு. சின்ன வீடையோ சிக்கி மாநிலம், சற்று தலைவி மத்திய பிரதேசம். நிமிர்ந்து பார்த்தா கேரள விலாசம், கண்ணுங்காலோ இங்க இங்க வர
அது நாட்டு விட்டு நாட்டு வந்த
தப்பக்குள்ள நடந்து வர்ற நிச்சக்குள்ள பட்டையில தலைப்படும் கட்டங்கர கூட்டணியா கட்டயமா முடு வர்ற நகர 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 நகருடா, நாளைக்கு கொலைக்கு மினிக்கு வர்ற தங்க தேருடா.
அண்ணா வாலிப வாங்கினானே பேசுறாருல போதுமான. ஆ அப்படி சவுண்ட் ஏற்றி என்ன பாட்டை ஓட்டி ஏற்றி வைக்கிற
நகர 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 நல்லா நகரடா, நாளைக்கு கொலைக்கு மினிக்கு வர்ற தங்க தேருடா.
எப்ப சொன்ன?
திண்டு கல்லு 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 தானா நா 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 நா.
ஏ மாட்டு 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 மாட்டு
திருப்பி போடு திருப்பி போடு திருப்பி போடு திருப்பி போடு.
தங்கா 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 தங்கா.
இந்த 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 ஏய் ஏய் ஏ அமுக்கு ஏ குமுக்கு ஏ அமுக்கு ஏ குமுக்கு ஏ அமுக்கு ஏ குமுக்கு ஏ அமுக்கு.
ஏ குமுக்கு ஏ குமுக்கு ஏ குமுக்கு ஏ குமுக்கு குமுக்கு குமுக்கு. அப்படி
ஏய்.
சூப்பர்யா சூப்பர்.